வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் அசந்து நம்மளை விட்டு ஓடணும்னா அதுக்கு ஒரே வழிதாங்க. அதுக்கு ஒருத்தர் இருக்கார். யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அர்ஜுன். மாஸ் மாஸ் டாப் டக்கர் டூப் டுப்பர் நம்ம அர்ஜுன் தாங்க. அர்ஜுன் இருக்கிற வரையும் யாராலையும் சும்மா அசைச்சுக்கிட்டா பார்க்க முடியாது யாரையும் சொல்லிட்டு. அர்ஜுன் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு பெரியப்பா வீட்டு பையங்க. என்னது மல்லியோட பெரியப்பா வீட்டு பையனா? அப்போ விஜயோட கதி அதே தானா? என்னோட தங்கச்சியே நீ ஹாஸ்பிட்டல் படுக்க வைக்கிற அளவுக்கு நீ நான் அவ்வளோ பேர் லாடாடா டேய், இன்னைக்கு வைக்கிறேன் பாடுறா உனக்கு வெடி. உன் வாழ்க்கையில என்னைக்குமே நீ என்கிட்ட போட்டிக்கும் வரக்கூடாது, பொறாமைக்கும் வரக்கூடாது. எவ்வளோ தைரியம் தான் என் தங்கச்சியை நீ ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சுக்குவேன் மவனே, இதுக்கு மேலே தான்டா உனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு மீசியை முறுக்கி ஒரு பக்கம் திமிரா பேசுறாரு. உடனே அதை பார்த்தா நம்ம அரவிந்த் வந்து, ஐயா ஐயா நான் எதுக்கு இது காரணம் இல்லையா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் வந்தேன், எல்லாத்துக்கும் காரணம் அவங்க ஒன்று, அதாவது உங்கள் உங்கள் பெரியப்பா தாங்க காரணம், இவன் அப்படிதாங்க பயத்தக்காரன், இவன் மூஞ்சி அழகா இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிக்கிறான், பரவாயில்ல அவனே அழகா இருந்தானு போகிறான். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் டேய் சவுண்டு போடாமல் பண்ணுறான், அப்போ தான் நான் வாய்ஸ் கொடுக்க முடியும்.
கொடுத்தால.
சரி ஓகே கைஸ், இவன் காமெடி பீஸ் ஒரு பக்கம் ஓரம் போயிட்டான். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு விஜய் வேணும், வெண்பா வேணும், இவங்க ரெண்டு பேரும் இல்லாத உலகம் எனக்கு இல்லை, என் உலகம் இருண்டு போச்சு, இந்த இருண்டு போன உலகத்தில் எனக்கு வெளிச்சம் தந்தது ஏன் வெண்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு ஒரு பக்கம் ஆணவத்தோட ஒரு பக்கம் சந்தோஷத்தோட சொல்கிறாங்க.
ஹலோ ஹலோ, சொல் திவி.
இதை கேட்டதும் ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது.
ஏதோ என்ன வாங்கின்னு வாண்ணா.
ஆனால் என் மூஞ்ச பாருங்க, இஞ்சி தின்ன குரங்காட்டமே வச்சுன்னு இருக்கா, இதனாலே எனக்கு கடுப்பாகுதுங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் எங்கே போனாலும் எந்த நேரம் பார்த்தாலும் இவன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி சும்மா நச்சி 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 நச்சின்னு உயிரை வாங்குவாமா.
அண்ணா கேட்டெல்லாம் என்னால் போய் அனுப்பிச்சிட முடியாது. காசு அனுப்ப சொல்ல, மீற திரும்ப அனுப்ப சொல்கிறேன், அனுப்பிச்சி விடு.
இதுதாம்மா அந்த உலகம், எப்போ பார்த்தாலும். இதுக்கு தான் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது.
ஆ அனுப்பிச்சி விட சொல்லலாம். இப்போ போயிட்டு அதுக்கோசரம் அது கேட்டு திரும்பலாம்
சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கா. ஏய் ஓரமாக பேசுகிறேன், அம்மா வீடியோ பேசும்போது டென்ஷன் பண்ணுறாங்க இவன் ஒரு பக்கம்.
எனக்கு
சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதே சமயத்தில்
கடைக்கு போயிட்டு திரும்ப வர முடியாதுன்னா வீடியோ போட்டுட்ருக்கேன். போய் கேட்டுட்டு அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணாலும் உட்காந்துக்க முடியாது. அம்மா
ஓடிட்டாங்க. அவனை அப்படியே கழுத்து மேலே நாலு வச்சிடலாம். சரி அவன் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அதை பார்க்கும்போது இந்த கண்ணு போதலையடா அம்மா புள்ள பாசத்தை பார்க்க, என்னடா ஒரு பாசம், என்னடா ஒரு அன்பு, என்னடா ஒரு அக்கறை, என்னடா ஒரு பணிவு, என்னடா ஒரு பாச போராட்டம் அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல, எவ்வளவோ வாழ்க்கையில் நம்ம பார்த்தாச்சு, எவ்வளவோ சகிச்சாச்சு, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு நாமளும் ஒரு பக்கம் சராசரியாக வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற போயினே இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியுங்க. அதை விட்டு வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே இப்படியே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. வாழ்க்கை ஒரு உலகங்க. அந்த உலகத்தில் நம்ம எப்படி இருக்கோன்றது யாராலையும் சொல்ல முடியாது. அந்த உலகத்தில் நம்ம ஒரு சின்ன டாட் மாதிரி தாங்க, அப்படியே சும்மா இப்படி ஒரு காற்று வந்துச்சுன்னா அவ்வளோ முடிச்சுட்டு போயினே இருக்கும். அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஒரு ஒருத்தரை கஷ்டப்படுத்தாமல் மனசுக்கு புரிஞ்ச மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். இங்கே யாரோ ஒருத்தர் பாட்டு போட்டு விட்டுக்கிறாங்க, பா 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 பூ பி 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 அப்படின்னு கத்தினே இருக்குது. அது கேட்கும்போது கொஞ்சம் இரிட்டேட் தான் ஆகுது. என்னங்க பண்ணுறது, எல்லாமே உங்களுக்காக தாங்க. உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு நான் சொல்ல போகிறேன். இஷ்டப்பட்டு வீடியோ போட்டுன்னு இருக்கேன். பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்களும் பாருங்கள். பிடிக்காதவங்க உங்கள் மனசுக்கு ரொம்பவே என்னடா அது இப்படி வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்தாலும் பிரச்சனையே இல்லை. அப்படி கோவம் வருதா ஒன்றும் இல்லை, கமெண்ட் பாக்ஸில் நல்லா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விட்டு போங்க. நான் அதை பற்றி ஃபீலே பண்ண மாட்டேன். உங்களுக்கே லைக்கை தட்டி விட்டு நீங்கள் திட்டு திட்டெல்லாம் வாங்கிட்டு கம்முன்னு வீடியோ போட்டு போயினே இருப்பேன். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டுறதுனால எனக்கு ஒரு யூஸும் இல்லை, உங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை. திட்டுறதுனால என்ன நடக்கும்? ஸோ அந்த எழுத்து மட்டும்தான் உருவாக போகுது, அந்த வார்த்தையில் ஒன்றுமே இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும்.
கடையில் வரலாம், நான் போயிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.
கடையில் எவ்வளோ நான் அங்கே போனதுக்கு அப்புறம் நான் ஃபோன் பண்ணுறேன்.